வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் அருகே ஓடும் ரயிலில் கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து ரயிலில் இருந்து கீழே தள்ளிவிட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ஹேமராஜ் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த சம்பவத்தில் குற்றவாளி ஹேமராஜ் கைது செய்யப்பட்டு அவர் மீது எட்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து வந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி மீனா குமாரி ஹேமராஜ் குற்றவாளி என தீர்ப்பளித்துள்ளார். ஹேமராஜுக்கு விதிக்கப்படும் தண்டனை விவரங்கள் ஜூலை பதினான்காம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் நீதிபதி மீனா குமாரி தெரிவித்துள்ளார். ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கீழே தள்ளிய சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தலை, கை, கால்களில் பலத்த காயம் ஏற்பட்டது. அவரது கருவும் கலைந்த நிலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது. ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் திருப்பூரில் உள்ள தனியார் பனியன் கம்பெனியில் வேலை செய்து வந்தார். கடந்த பிப்ரவரி மாதம் நான்கு மாத கர்ப்பிணியாக இருந்த அவர் மருத்துவ பரிசோதனைக்காக ஆந்திர மாநிலத்திற்கு செல்வதற்காக கோயம்புத்தூரில் இருந்து ஜோலார்பேட்டை வழியாக திருப்பதி வரை செல்லும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலில் பொதுப்பெட்டியில் பயணம் செய்தார். ரயில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கேவி குப்பம் ரயில் நிலையங்களுக்கு இடையே சென்று கொண்டிருந்த போது இளம்பெண் கழிவறைக்கு சென்றார். கழிவறை அருகே அமர்ந்திருந்த இளைஞர் ஒருவர் அவரை வழிமறைத்து அவரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார். இதை எதிர்பாராத இளம்பெண் கூச்சலிட சக பயணிகள் அங்கு வந்தனர். அதற்குள்ளாக அந்த பெண்ணை ஓடும் ரயிலில் இருந்து கீழே தள்ளிவிட்டு அவர் வேறு பெட்டிக்கு மாறி தப்பிவிட்டார். பெண் கீழே விழுந்ததை பார்த்த சக பயணிகள் உடனடியாக ரயில்வே கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் ஜோலார்பேட்டை ரயில்வே காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று ரயில் தண்டவாளத்தில் கிடந்த கர்ப்பிணியை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அவருக்கு கை மற்றும் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. தலையிலும் படுகாயம் ஏற்பட்டது. இதையடுத்து அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இளம் பெண்ணிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு அவரை ரயிலில் இருந்து கீழே தள்ளிய வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் அடுத்த பூஞ்சோலை கிராமத்தை சேர்ந்த ஹேமராஜ் என்பவரை போலீசார் கைது செய்தனர். ஹேமராஜ் மீது எட்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்றம் விசாரித்து வருகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஹேமராஜ் குற்றவாளி என்று நீதிபதி மீனா குமாரி தீர்ப்பளித்துள்ளார். மேலும் ஹேமராஜுக்கான தண்டனை விவரங்கள் வருகிற பதினான்காம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் உத்தரவிட்டுள்ளார்.